Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.
Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.
உலகெங்கிலும் இருக்கும் கலாட்டா மீடியா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஏப்ரல் மாத பலன்கள், மாத பலன்கள். நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, சார் இதுல ஒரு மாதிரி பலன் பார்த்தேன் சார், அதுல ஒரு மாதிரி பார்க்குறேன் சார், அதுல ஒரு மாதிரி பார்க்குறேன் சார் அப்படின்லாம் சொல்றீங்க. சார் டைட்டில முதல்ல பாருங்க. சனி பெயர்ச்சி பலன் என்பது வேறு, குரு பெயர்ச்சி பலன் என்பது வேறு, ராகு கேது பெயர்ச்சி பலன் என்பது வேறு. அவ்வகையில ஏப்ரல் மாதம் நீங்கள் என்னென்ன செஞ்சா சிறப்பா இருக்கும், எந்தெந்த ராசிக்காரர்கள் எதை எதை செய்தால் சிறப்பு என்பதை தான் நம்ம சொல்ல போறோம். அவ்வகையில முதன் முதல் ராசியாகப்பட்ட மேஷ ராசிக்காரர்கள் ஏப்ரல் மாதத்தின் துவக்கத்திலேயே வந்தாச்சு சனி பகவான். எங்க மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஆரம்பிச்ச சனி பகவான் இப்போ மே மாசம் வந்தாச்சு, மா ஏப்ரல் மாசம் வந்தாச்சு. ஏப்ரல் ஒன்றாம் தேதி சனி பகவான் மீனத்திற்கு வந்து விட்டார். சனி மட்டுமா மீனத்துக்கு வந்தார்? சனியோட சேர்ந்த சூரியனோட சேர்ந்த புதனோட சேர்ந்த ராகுவோட சேர்ந்த ரெண்டு கூடிய சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறார். அத்தனை பேரும் பன்னெண்டாம் வீட்டுல. பன்னெண்டாம் வீடுனா என்ன? டிப்ரெஷன். பன்னெண்டுங்கிறது டிப்ரெஷன். ஒரு டிப்ரெஷன் உடைய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயனஸ்தானம்னு பேரு. என்னைக்குமே ஒரு விஷயம் எப்படி நடக்குதுங்கிறத நிஜமா நடக்கிறத விட நம்ம நம்ம பண்ற கற்பனை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் அதிகமா இருக்கும். நிஜமா கூட இவ்வளவு இருக்காது. போறோம் கொன்றோம் பேசுறோம் அவ்வளவுதான். இவங்க போனா ஆபத்து ஏற்படுமா, பிரச்சனை, உடல் சம்பந்தப்பட்ட பயங்கள், ஐயோ இங்க வலிக்குதே, ஒருவேளை நமக்கு வந்து பித்தப்பை வீங்கிருச்சா, மண்ணீரல் வீங்கிருச்சா, உங்களோட கற்பனைகள், அதை பத்தி கூகுளில் படிச்சு பார்க்கறது, இப்படி ஏதாவது ஒன்று நம்ம வந்து என்ன பண்றோம்னா நம்மளை நம்மளே பயமுறுத்திக்கிறது. அதான் இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது ஏற்படுவது. கு உங்களுக்கு சூரிய பகவான், ஐந்து கூடிய சூரிய பகவான் உடம்புல உச்சம் பெறுகிறார் ஏப்ரல் பதினாலுக்கு அப்புறம். இந்த விசுவாசக வருடம் பிறந்தப்புறம் பதினாலுல உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்றதுக்கு அப்புறம் என்ன நடக்குது? ராசிநாதன் செவ்வாய் வக்கரமாக மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். வர்ற ஏப்ரல் பத்து வரைக்குமே ராசிநாதன் வக்கரமாக இருப்பதால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். ரத்தத்தில் ஏதாவது பிரச்சனை, ஹெச்பி குறைபாடாக இருக்கிறவங்கெல்லாம் மயக்கம் போட்டு விழுறது, லோ பிபியா இருக்கிறவங்க ட்ரிப்ஸ் போட்டுக்கிறது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப சாதாரணமாக நடக்கும். ஒரு பக்கம் செவ்வாய் எப்படி இருக்காருன்னா, குரு ரெண்டாம் வீட்டிலிருந்து பணவரவை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏதேனும் ஒரு பணவரவு. ரெண்டு கூடிய உச்சம் பெற்று பன்னிரெண்டில் மறைந்ததாலும் ரெண்டாம் இடத்திலே குரு இருப்பதாலும் பரிவர்த்தனை அடைகிறார்கள் சுக்கிரனும் குருவும். அப்ப என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து பண வரவுங்கிறது அதிகமாகிறது. ரன்னிங் மணி இருக்கும், வரும் போகும் செலவாகும், பணம் இருக்கு அவ்வளவுதான், ஓட்டலாம், வண்டி ஓட்டலாம்.
ஸோ ஏப்ரல் பதினான்குக்கு பிறகு சூரியன் உச்சமடைவதால் பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பெரும் சொத்து சேருதல் போன்றவையெல்லாம் ஏற்படும். பனிரெண்டாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருப்பதால் அன்னெசரி இமேஜினரி டென்ஷன்ஸ், தேவையற்ற வம்பு வழக்கு, யாரோ என்னவோ பண்ணிட்டு போறான், நீங்க போய் பஞ்சாயத்து பண்ற மத்தியஸ்தம் பண்ற பேர் வழின்னு தேவையில்லாம அவங்கள்ட்ட கெட்ட பேர் வாங்கிட்டு வர்ற அம்சங்கள் இதெல்லாம் ஏற்படும். பனிரெண்டில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களுமாக ஏழாம் பார்வையாக உங்களோட ஆறாம் இடத்தை பார்த்துடுறாங்க. ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்தை எல்லாரும் பார்க்கும்போது என்ன ஆகும்னா வியாதி, கடன், கஷ்டமே இருக்காது. ஸோ ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம், ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசியிலேயே குரு தொடர்ந்து டிராவல் ஆகிறார். ஏப்ரல் மாதத்துல துவக்கத்துல பதினொன்றாம் வீட்டிற்கு சனி வந்து விட்டார். இதுவரை போன வருஷமெல்லாம் பத்தாம் இடத்துல சனி இருந்து நீங்க ஃபீட் பண்ணியிருப்பீங்க, விதைத்திருப்பீர்கள். இப்பதான் நான் தம்பிகிட்ட பேசிட்டு இருந்தேன். இப்பொழுது நாம் விதைப்பது தான் பிற்காலத்துல நமக்கு. இப்போ நம்ம வேற வேற விதை விதைக்கிறோம், அந்த மர அந்த மரத்தின் நிழலில் தான் பிற்காலத்துல தூங்க போறோம். ஆனா பிற்காலத்துல நம்ம மர நிழலில் தூங்கணும்னா இப்ப விதைக்கணும். அப்ப அந்த ஃபீட்ஸ் ஃபீட்ஸ் அண்ட் சீட்ஸ், பாம்பு சட்டையை உரிப்பது போலல்ல நமது லட்சியங்கள். நமது லட்சியங்கள் விசிறி அடிக்கப்பட்ட விதைகள். தனக்கான தட்பவெப்ப நேரம் வரும்பொழுது ஒவ்வொரு விதையும் விருட்சமாக மாறும். பதினொன்றாம் வீட்டிலே வருகின்ற சனி பகவானோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த புதனோடு சேர்ந்த சூரியனோட சேர்ந்த சுக்கிரன் ராசிநாதன் பிரமாதமான பலன்களை தருகிறான். யார் ஒருவருக்கு ராசிநாதன் உச்சமோ உலகத்தில் தொட முடியாத விஷயங்கள்லாம் தொடுகிறார், பெரிய விஷயங்கள்லாம் டச் பண்றார். இது வரைக்கும் என் ட்ரீம் சார் பிஎம்டபிள்யூ வாங்கணுங்கிறது என் ட்ரீம், நான் இது பண்ணுங்கிறது என் ட்ரீம், அது பண்ணுங்கிறது உங்க ட்ரீம் எல்லாம் சக்சஸ் பண்றார். That your dream becomes true. இதெல்லாம் யாரால் நடக்கிறது? இந்த ப சுக்கிரன் உச்சத்தால் நடக்கிறது. அடுத்ததாக உங்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானம், ஏழுங்கிற விவாகஸ்தானம், ஒன்பதுங்கிற பாக்கியஸ்தானம், இது எல்லாத்தையும் குரு பார்த்துடுறார். பதினாலாம் தேதி மே வரைக்கும் இது நடக்கும். இந்த மாதம் ஃபுல்லா உங்களுக்கு குரு உடம்புலே இருக்கார். உடம்புலே இருக்கிற குரு சகல விதமான நற்பலன்களையும் தரார். அஞ்சு ஏழு ஒன்பது குழந்தையை கொடுத்துட்டார், கல்யாணத்தை பண்ணிட்டார், ஃபாரின் போற யோகத்தை கொடுத்துட்டார், அதிர்ஷ்டங்களை தந்துட்டார், எல்லாம் தந்துட்டார். உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டு சனி எல்லாருமா சேர்ந்து ஐந்தாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். குழந்தையில குருஜி ரொம்ப கஷ்டப்படுறோம், கவலையே விடாதீங்க, உங்களுக்கு குழந்தை கிடைக்கும். புத்திர பிராப்தி என்பது உண்டாகிறது. ஐந்தாம் இடம் என்பது இறை நம்பிக்கை, ஐந்தாம் இடம் என்பது சொத்து, ஐந்தாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், ஐந்தாம் இடம் என்பது அனுகிரகம். இது அத்தனையும் தருகிறார்கள். அத்தனை பேரும் சேர்ந்து பிளஸ் பண்ணும்போது கண்டிப்பா ஒரு குழந்தை பிறக்கும், தெய்வ குழந்தை. இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்கிறது. ராகு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார், கேது நான்காம் வீட்டில் இருக்கிறார். நான்கு கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார் பன்னிரெண்டாம் வீட்டில். ப்ரமோஷன் கன்ஃபார்ம். அடுத்த ஹெட் நீங்க தான். ரிஷபராசிக்காரர்கள் காட்டில் மழை.
அடுத்து மிதுன ராசிக்காரர்கள். பத்திலே சனி இருக்கும் பொழுது, பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்துல சனி மட்டுமா இருக்கார், அஞ்சு கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரன், ஒன்று நாலு கூடிய புதன், இது இல்லாம உங்களுக்கு ராகு, சூரியன் எல்லாருமே மாதத்தின் துவக்கத்தில் இருக்காங்க. அத்தனை பேர் பத்துல இருக்காங்க. தொழில் வித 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 விதமா வரும். நான் ஒரு தொழில் பண்ணேன், அதோட சப் வெண்டார், அந்த தொழிலை நானே தான் பண்றேன். நான் ஒரு ஷாப் வச்சிருக்கேன், என் ஷாப்புக்கு நானே சப்ளை பண்ணிக்கிறேன். அந்த சப்ளை பண்றதுக்கான டெப்ட்டும் நானே பார்த்துக்கிறேன். இப்படி எல்லாமே நானே பார்த்துக்கிறேன், நானே பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை கூட நீங்களே நீங்களே எடுத்து எடுத்து செய்றீங்க. நீங்களே உட்காந்து பேக்கெட் போடுறீங்க, நீங்களே லேபிளிங் பண்றீங்க, நீங்களே கவர் பண்றீங்க, நீங்களே ஷாப் வச்சிருக்கீங்க, நீங்களே விற்கிறீங்க. இது அத்தனை நீங்களே பண்ணுவீங்க. மூன்று கூடிய சூரிய பகவான் பதினொன்னில் உச்சமடைகிறார். உச்சம் பெறும் சூரிய பகவானால் தரும் நற்பலன்கள். தைரியஸ்தானம், சகோதர பாவம் அதிகமாக உச்சமடைகிறது. சகோதரர்களால் கிடைக்கக்கூடிய அனுகிரகம் என்பது அதிகமாகிறது. அவர்கள் உங்களை மூன்று கூடிய உச்சம் பெறும் உச்சம் பெறுகின்ற சூரியன் பதினொன்னாம் இடத்து சூரியன் மிக மிக உயர்ந்த இடங்களுக்கு உங்களை அழைத்து செல்கிறார். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பதினொன்னு கூடிய ரெண்டாம் வீட்டுக்கு வரப்போறார் இந்த பத்து தேதிக்கு அப்புறம். ஆனா மாதத்தின் ஆரம்பத்துல உடம்புல தான் உட்காந்துருக்காரு வக்கரம் பெற்று. அப்போ ஏப்ரல் ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களாம் என்ன பண்ணணும்? வண்டி ஓட்டும்போது ரொம்ப ஜாக்கிரதையா வண்டி ஓட்டணும். ஆறு குடைவன் வக்கரம் பெற்று உடம்புல உட்காந்துருக்கான், ரொம்ப ஜாக்கிரதையா வண்டி ஓட்டணும். Accidental period. அடுத்ததாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே செவ்வாய் ஐந்து கூடிய யோகாதிபதி. யோகாதிபதி உடம்புல உட்காந்து ஏழை பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஐந்து ஒரு யோகாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது மின் செவ்வாய் உடம்புல இருக்கிறதுனால உடனடியாக திருமணம் நடக்கும். திருமணம் தடைபட்டிருந்ததெல்லாம் உடனே நடக்கும். வருடத்தினுடைய மாதத்தினுடைய துவக்கத்திலே சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிற்கு சென்று விடுகிறார். ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியனும் புதனும் ராகுவும் ஐ நான்கு பதினொன்று கூடிய சுக்கிரனும் எல்லாருமா சேர்ந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்காங்க. அப்பாவோட உடல்நிலை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பாதகாதிபதி சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்திருப்பதால். ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியன் பத்திலே உச்சமடைகிறார். தொழிலால் கிடைக்கக்கூடிய வருமானங்கள் பெருகுகிறது. கடகராசிக்காரர்கள் மாபெரும் புகழை அடைய போகிறீர்கள். அடுத்ததாக சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமசனி துவங்கிவிட்டது. இனி எடுக்கின்ற ஒவ்வொரு படியிலும் கவனமும் முயற்சியும் நிதானமும் தேவை. ஸ்லிப்பர் ஸ்லிப்பாய் கீழே விழுந்தீங்கன்னா விழுந்தா விழுந்ததுதான். ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க ஹேண்டில் பண்ணணும். ஸோ ரெண்டு கூடையவன் உங்களுக்கு ராசிநாதன் உச்சம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் உடல் ஆரோக்கியம் சரியாய் ரொம்ப பிரகாசமான பிரைட் ஃபியூச்சருக்கு போவீங்க. ஆனாலும் அஷ்டம சனி இருப்பதால் நேர்மையற்றவர், கெட்ட பேர் எடுக்கிறது. இந்த மாதிரி ஊழல் வாங்கினீங்க, தப்பு பண்ணீங்க, லஞ்சம் வாங்கினீங்க போன்ற கெட்ட பேர்லாம் வரும்.
அடுத்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நற்செய்தியாக செவ்வாய் பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார், வரப்போகிறார் ஏப்ரல் பத்துக்கு அப்புறம். அதுக்கு முன்னாடி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார், லாபஸ்தானத்தில். நான்கு ஒன்பது கூடியவர் வக்கரம் பெற்று பதினொன்னில் இருக்கிறார். குரு பகவான் உங்களுக்கு அஷ்டம குருவாக இருக்கிறார். உங்களுக்கு பத்தாம் இடத்து குருவாக இருக்கிறார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இந்த ஏப்ரல் மாதம் சிம்மராசி கூடியவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இந்த குருவினுடைய இந்த இந்த ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் வெளியே வரணும். குரு உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருப்பதால் வேலை பறிபோ, வேற வேலைக்கு போகலாம், புது வேலை தேடிக்கலாம் போன்ற எண்ணங்கள் வரும். அதெல்லாம் பண்ணக்கூடாது. அடுத்ததாக உங்களுக்கு கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஏழாம் வீட்டில் சனி பகவான் வந்தாச்சு. ஏழிலே வருகின்ற சனியோட சேர்ந்த ரெண்டு கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் புதனும் பன்னிரெண்டு கூடிய சூரியனும் எல்லாமே தொடக்கமாக ஏப்ரல் ஒன்று துவங்குகிறது. மிக அற்புதமான ஒரு நேரமாக இந்த நாள் அமையும். ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. ஏழுல வந்து இத்தனை கிரகங்கள் இருக்கு. ஃபாரின் போற வாய்ப்புடுவங்களாம் உடனே தூக்கிட்டு போயிடுவார். பன்னிரெண்டு குடையவன் எட்டாம் வீட்டில் மறைகிறார். விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம். இந்த விபரீத ராஜயோகம் பன்னிரெண்டு கூடியவன் எட்டில் மறைவதால், எட்டில் உச்சம் பெறுவதால் ஏற்படுகிறது. சாதாரணமாகவே விபரீத ராஜயோகம் நல்லா இருக்கும். இதுல பன்னிரெண்டு கூடியவன் எட்டில் உச்சம் பெறும்போது இன்னும் அதிகமாகும். ஒன்பதாம் இடத்து குரு, போன வருஷம்லாம் நீங்க என்ஜாய் பண்ணவே இல்லை. ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு. குரு உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருந்து சகல விதமான நன்மைகளையும் தருகிறார். எது எதெல்லாம் உங்க ஆசையை எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்றார். பதினொன்றாம் வீட்டிலே செவ்வாய் மூன்று எட்டு கூடையவன். மாமனார் சம்பந்தப்பட்ட நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் ஜாக்கிரதையா இருக்கணும். உடம்பு சரியில்லாம போகும், ஒரு ராங் டைரக்ஷன் என்பது கிடைக்கும். அடுத்து துலாம் ராசிக்காரர்கள். பத்து கூடிய பதினொன்னு கூடிய பாதகாதிபதி சூரியன் ஏழில் உச்சமடைகிறார். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். குடும்ப வாழ்க்கையில நிம்மதியின்மை. அது மாதிரி ரெண்டு கூடிய செவ்வா, ரெண்டு ஏழு கூடிய செவ்வா வக்கரம் பெற்று ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். மனைவியை பிரியறது, மனைவி கூட சண்டை, டைவர்ஸ் வரைக்கும் போறது கூட அமைப்பு இருக்கு. இந்த ஏப்ரல் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக மோசமான மோசமான ஒரு மாதம். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். மனைவிட்ட ஒரு உண்மையை கூட மறைக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஓப்பனாக பேசணும். ஏழுனா வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு ஏஜென்ட்டை கட்டி பணம் கட்டி நான் ஃபாரின் போகிறேன், அதெல்லாம் ஒன்றும் நடக்காது. எல்லாம் பணம் ஏமாந்தது தான் மிச்சம் தான் நடக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. அடுத்து என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் வீட்டிலே சனி வந்தாச்சு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனியோட சுக்கிரனோட ராகுவோட புதனோட சூரியன் எல்லாரும் சேர்ந்தா ஐந்தாம் வீட்டில்.
சூரியன் ஆறாம் வீட்டில் உச்சம் பெறப் போகிறார். பத்து குடைவன் ஆறிலே உச்சம். தொழில பிரமாதமா இருக்க போறீங்க. ஏப்ரல் மாசம் பிரமாதமா இருக்க போறீங்க. அதே நேரத்துல செவ்வாய் எட்டாம் இடத்தில் வக்கரமாக இருக்கிறது ரொம்ப ஆபத்தான ஒரு நேரம். உங்க உடம்பை கெடுக்கின்ற ஒரு நேரம். வண்டியில போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போகணும். ஒன்பதாம் வீடு பாதகாதிபதி வீட்டுக்கு செவ்வாய் வருகிறார். இது அதை விட மோசமான நேரம். ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். குரு பகவான் எட்டில் மறை உங்களுக்கு வந்து மே மாதம் மறைந்தாலும் இந்த வருடம் ஏழாம் இந்த மாதம் ஏழாம் ஏழிலேயே தொடர்வதால் குடும்பத்துல கணவரோட மனைவிக்கு அல்லது மனைவியோட கணவருக்கு மிகுந்த ஒரு ஈர்ப்பு. ரெண்டு பேரும் சந்தோஷமா கோயிலுக்கு போறது, திருத்தலம் போறது, டூர் போறது எல்லாம் ஏற்படும். தனுர் ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் நான்காம் வீட்டிற்கு சனி வந்தாச்சு. பொறுப்புகள், ப்ரமோஷன்ஸ், வீடு, மாடு, மனை எல்லாம் வந்தாச்சு. நாலிலே சூரியன் இருக்கிறார், ஒன்பது கூடையவர் சுக்கிரன் இருக்கிறார், ஏழு கூடையவர், ஆறு கூடையவர், உச்சம் பெற்ற ஆறு கூடையவர் நான்காம் வீட்டில் ராகுவோடு சேர்ந்து சனியோட. நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகம் கெடும், அலைச்சலா இருக்கும், வெறும் அலைச்சலா இருப்பீங்க. ஐந்தாம் வீட்டிலே ஒன்பது கூடிய பாக்யாதிபதி சூரியன் உச்சம் பெறும் பொழுது மிகப்பெரிய புகழை அடைகிறீர்கள். பார்க்கும் இடமெல்லாம் உங்க பத்தி தான் பேச்சு. அந்த மாதிரி பெரிய ஆள் ஆயிடுவீங்க. தனுர்ராசிக்காரர்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய போகிறீர்கள். செவ்வாய் வந்து வக்கர நிவர்த்தி அடைவது இந்த ஏப்ரல் பத்துக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி இருந்து எட்டாம் வீட்டிற்கு செல்லுகிறார். இன்னும் மோசம். வண்டி மட்டும் ஓட்டும் போது முருகா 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 முருகனை வணங்கி வணங்கி நீங்கள் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லது. மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் ஆறாம் இடத்திலே வக்கரம். ஹெல்த் இஷ்யூஸ்லாம் எதுவும் வராமல் இருக்கும். அடுத்து செவ்வாய் ஏழாம் வீட்டிற்கு செல்கிறார். That is nothing to worry. அது ரொம்ப நாளாவே இருக்கு, கணவரை விட்டு பிரிந்திருத்தல். மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீட்டில் சனி வந்தாச்சு. எட்டுக்குடைய குரு பகவான் சூரிய பகவான் நான்காம் வீட்டில் வருகிறார். உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவை தடைபடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், தடைபடும். அதே மாதிரி நான்காம் வீடு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாத்ருஸ்தானம், அம்மா போன்ற விஷயங்கள்லாம் நான்காம் இடம். அம்மா உடம்பு செல்லாம போகிறது, ப்ரொமோஷன் கட் ஆகிறது போன்றவையெல்லாம் ஏற்படும். எட்டுக்குடையவன் நான்காம் வீட்டிலே உச்சமடையும் பொழுது மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஐந்தாம் பார்வை ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். விரயங்களை குறைக்கிறார். மிக அற்புதமான ஒரு நேரமாக இந்த நேரம் அமையும். குரு தொடர்ந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப அஞ்சுல இருக்கிறவர் ஆறுக்கு போக மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டார். சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார் குரு. யோகஸ்தானத்திலே குரு. பன்னிரெண்டு குடையவன் யோகத்தில் இருப்பது கொஞ்சம் பிரச்சனை தான். சொத்து விஷயங்களில் பெருசா ஈடுபடாமல் இருக்கிறது. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் நீங்க எதுவும் ஈடுபட வேண்டாம். எட்டு குடைவன் நாளில் அது புதுசாக லேண்டு, வீடு வாங்கி சொத்து எதுவும் வாங்க வேண்டாம். அதான் உங்களுக்கு நல்லது. அடுத்தது கும்பராசிக்காரர்கள் ரெண்டாம் வீட்டுல சனி வந்தாச்சு. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி ரெண்டாம் வீட்டுக்கு வந்தாச்சு. தனஸ்தானத்திலே சனி. படிப்பு, நுழைவுத் தேர்வு, போட்டி போன்றவையெல்லாம் பண்றவங்க ரொம்ப அற்புதமான ஒரு நேரமாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் ஜெயிப்பீங்க. மூன்றாம் வீட்டிலே சூரியன், ஏழு கூடையவன் உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டில் மனைவியுடன் உண்டான நெருக்கம் அதிகமாகும். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியும் உச்சம் பெற்ற பாதகாதிபதி சுக்கிரனும் ராகுவும் ஐந்து எட்டு கூடிய புதனுமாக சேர்ந்து ரொம்ப கஷ்ட ஃபினான்சியலி வீக் ஆக்குவார் ஒரு ஒரு மாதம். அதுக்கப்புறம் சரியாகும். ஆனால் அந்த ஒரு மாதம் கொஞ்சம் ஃபினான்சியலி வீக். ஏன்னா உங்களுக்கு குரு ரெண்டு கூடியவர் பாதகாதிபதி சுக்கிரன் வீட்டில் இருக்கார். அதனால பணத்துக்கு தடுமாறுவீங்க. அவர் நகர்ந்து மே பதினைந்து புதனுடைய வீட்டுக்கு செல்லும் வரை பெரிய பண விஷயங்களில் ஈடுபட வேண்டாம். பணத்தை கொண்டு போய் லாக் பண்ணிக்க வேண்டாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மிக அற்புதமான ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த ஏப்ரல் மாதம் நடக்கப் போகிறது. ஜென்ம சனி தொடங்கிவிட்டது. உடம்புல சனி வந்தாச்சு. மூணு ஏழு பத்தை பார்க்கிறார். மிகப்பெரிய பிரம்மாண்டமான பெயர், எங்க பார்த்தாலும் ரீச், பிரபலத்துவத்தை கொடுத்து விட்டார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? மூன்று எட்டு கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று உடம்புல உட்கார்ந்திருக்கார். ராகுவோட சேர்ந்த சுக்கரமித்திரன் ராகுவோட ஆறு கூடிய சூரியன் உச்சம் பெற்று ரெண்டாம் வீட்டுக்கு. பணத்துல பெருசா லாஸ் ஆவீங்க இந்த மே வரைக்கும். சூரியன் மறையும் வரை பண விஷயங்கள்ல ரொம்ப டைட்னஸ் உருவாக்குவார். பணமே இருக்காது. பணத்துக்கு நீங்க என்ன பண்ண போறீங்கிறதான் பெரிய கொஸ்டின் மார்க்கே. இந்த ஏப்ரல் மேனாலே இப்போ வந்து மீ மீனராசிக்காரர்களுக்கு இப்படித்தான் நடக்கும். இந்த மேஷத்துல ரெண்டாம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது வாக்கு வன்மை அதிகமாகும். கண் சம்பந்தப்பட்ட, தொண்டை சம்பந்தப்பட்ட, உணவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆக ஏப்ரல் மாதம் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு உடைய பொதுவான பலன்களை கண்டோம். இதுல முக்கியமா நீங்க வந்து யோசிக்க வேண்டியது என்னன்னா, இந்த பலன்கள் இந்த மாதத்திற்கு மட்டும்தான். எல்லோரும் எதிர்பார்த்த சனிப்பெயர்ச்சி வந்து விட்டது. அடுத்து குருவும் ராகுவும் மாறும் பொழுது பலன்கள் எல்லாம் தலைகீழாக மாறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Supreme Mobiles in Samsung Days twenty-four month no cost E M I up to twelve thousand upgrade offer.